Royal Enfield நிறுவனம் தயாரிக்கக்கூடிய Guerrilla four fifty Himalayan four fifty மாடலை விட எடை குறைவாக இருக்கும் என்றும், புதிய guerrilla four fifty இதுவரை இல்லாத பல புதிய நிறங்களில் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. royal enfield நிறுவனம் இந்திய சந்தையில் பல புதிய மோட்டார் சைக்கிள்களை அறிமுகம் செய்ய தயாராகி வருகிறது. அப்படிதான் தற்பொழுது புதிய பைக் guerrilla four fifty எதிர்பார்ப்பை அதிகரிக்கும் வைத்துள்ளது. தற்பொழுது இது லான்ச்சிங்கும் செய்யப்பட்டுள்ளது. Guerrilla four fifty motorcycle Sherpa four fifty மாடலை அடிப்படையாக கொண்டது. guerrilla four fifty Himalayan மாடலில் இருந்து சில சிறப்பம்சங்களை மட்டும் மாறுபட்டதாக இருக்கும். அது மட்டுமல்லாது ஹிமாலயன் மாடலை விட குறைந்த அம்சங்களுடன் சிறந்த டயர்களுடன் இருக்கும் என்றும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம royal enfield Himalayan four fifty விலை ரூபாய் இரண்டு புள்ளி எண்பத்தி ஐந்து லட்சத்திலும் எக்ஷோரூமாக கிடைக்கிறது. guerrilla Himalayan விட சுமார் ஐம்பதாயிரம் விலை குறைவாக இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. guerrilla four fifty விலை இரண்டு புள்ளி முப்பத்தி ஐந்து லட்சம் முதல் இரண்டு புள்ளி நான்கு லட்சம் வரை எக்ஷோரூம் இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. Royal Enfield Guerrilla four fifty motorcycle Triumph Speed நானூறும் ஹீரோ மெர்ரிவ் நானூத்தி நாற்பதும் ஹார்லி டேவிட்சன் எக்ஸ் நானூத்தி நாற்பதும் மற்றும் பஜாஜ் டோமினார் மற்றும் பஜாஜ் பல்சர் என்எஸ் உள்ளிட்ட நானூறு இசட் கேடிஎம் த்ரீ நைன்டி டியூக் போன்ற பைக்குகளுக்கு போட்டியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. Guerrilla four fifty Sherpa four fifty two C C single cylinder மற்றும் லிக்விட் கூல்டு என்ஜின் கொண்டிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்ஜின் சிக்ஸ் ஸ்பீடு கியர் பாக்ஸுடன் இருக்கும் guerrilla four fifty retro roadster வடிவமைப்பில் வட்டமான எல்இடி ஹெட்லைட்டுகளும் இருக்கும் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. டாப் வேரியன்ட்டில் ட்ரிம்மர் டேஷ் மற்றும் சிங்கிள் பீஸ் சீட் ஆகியவை இடம்பெறக்கூடும். ஆனால் Guerrilla four fifty Himalayan four fifty மாடலை விட எடை குறைவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய guerrilla four fifty இதுவரை இல்லாத பல புதிய நிறங்களில் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது இன்னைக்கு guerrilla four fifty motorcycle இந்திய சந்தையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அப்போது இதை பற்றிய கூடுதல் விவரங்கள் தெரிய வரும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது இது பல இளைஞர்களுக்கு பிடித்த வண்டியாகவும் மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம தகவல் மீடியா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.